இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டது. நேற்று அதிமுகவின் 16 வேட்பாளர்களை அறிவித்த பழனிசாமி இன்று இரண்டாம் கட்டமாக 17 வேட்பாளர்களை அறிவித்தார். அதிமுக மொத்தம் 33 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. கூட்டணி கட்சிகளான தேமுதிகவுக்கு திருவள்ளூர், மத்திய சென்னை, கடலூர், தஞ்சை, விருதுநகர் ஆகிய 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசியும் எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல் தொகுதியும் தரப்பட்டது. அதிமுக, திமுக கட்சிகள் 18 தொகுதிகளில் நேரடியாக மோதுகின்றன. இன்று வெளியிடப்பட்ட பட்டியல் படி ஸ்ரீபெரும்புதூரில் MP TR பாலுவை எதிர்த்து அதிமுகவின் பிரேம்குமார் போட்டியிடுகிறார். வேலூரில் கதிரானந்தை எதிர்த்து அதிமுக பசுபதியை இறக்கியுள்ளது. தருமபுரியில் திமுகவின் மணி, அதிமுகவின் அசோகன் களமிறங்குகின்றனர். திருவண்ணாமலையில் திமுகவின் அண்ணாதுரை, அதிமுகவின் கலியபெருமாள் மோதுகின்றனர். கள்ளக்குறிச்சியில் திமுகவின் மலையரசனை எதிர்த்து அதிமுக குமரகுருவை களமிறக்கியது. நீலகிரியில் MP R ராசாவுக்கு எதிராக அதிமுகவின் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் நிற்கிறார். கோயம்புத்தூரில் திமுகவின் கணபதி ராஜ்குமார், அதிமுகவின் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகின்றனர். பொள்ளாச்சியில் திமுகவின் ஈஸ்வரசாமியும் அதிமுகவின் கார்த்திகேயனும் மோதுகின்றனர். பெரம்பலூரில் அமைச்சர் நேருவின் மகன் அருண் நேருவுக்கு எதிராக சந்திரமோகனை அதிமுக இறக்கியுள்ளது. தூத்துக்குடியில் MP கனிமொழிக்கு எதிராக அதிமுகவின் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். இதேபோல் சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, காஞ்சிபுரம், அரக்கோணம், ஆரணி, சேலம், ஈரோடு, தேனி தொகுதிகளில் அதிமுக, திமுக நேரடியாக மோதுகிறது.